வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் இன்றைக்கி புது புது கலெக்ஷன் வந்திருக்கு.
இருங்க,
GTP silk sarees எங்களது.
இது எடுத்து காமிக்கலாமா?
பாருங்கள், இந்த பல்லு டிசைன், அதாவது பல்லாக்கு பல்லு டிசைனில் பல்லாக்கு டிசைனுங்க.
இருங்க
செமையாக இருக்குது இந்த சேரீ வந்து. பாருங்கள், செமையாக இருக்குது. பல்லாக்கு டிசைன் வந்து எடுத்து வந்தோம். இந்த செட்டு சேரீ வருங்க. திங்கக்கிழமை வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம், திங்கக்கிழமை வரும்.
இருங்க, இது எடுத்து போடலாம்.
பல்லாக்கு டிசைன் நல்லா இருக்குங்க சேரீ. இதுதான் வந்து குபேரப்பட்டுன்னு சொல்லுவாங்க.
இது மடிக்க கலந்தே வராது, அதுக்கு தான் பயம், அதுக்கு தான் ஒரு பயம்.
மடிக்கலஞ்சா வராது.
இது பழகுனா சரியா போகுது.
நெசவு நெய்ய பெரிய சேரீ வந்து இந்த சேரீ வந்து அந்த பலகை போட்டு மடிக்கணும் நண்பர்களே.
ஆனா இந்த ஆமா,
பலகையை போட்டு மடிக்கணும்.
எங்க இருங்க இருங்க,
பாருங்க, செமையாக இருக்குது சேரீ. இந்த சேரீயோட ரேட் வந்து 1300 ரூபா.
ஏ இருப்பாப்பா, கலைஞ்சு போகுது. அப்புறம் மடிப்பு கலைஞ்சிச்சுன்னா
இந்த சேரீயோட ரேட் வந்து 1300 ரூபா.
எடுத்து போடுறாங்க பாருங்க.
போச்சு, விழுந்துருச்சு.
ஓ, மெதுவா பண்ணலாம்.
மெதுவா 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 மெதுவா. ரெண்டு டைம்
ஃபேன் ஓடுது,
ஃபேன் ஆஃப் பண்ணணுமா?
ஃபேன் ஆஃப் பண்ணுவோம், அதனால் வந்து இதாகுது.
போயிடுச்சு.
போயிடுச்சா? எப்படி எப்படி பாப்பா?
ஏ ஃபோன் இருக்கு.
எப்படி போகுது பார்த்தீங்களா?
எடுத்து போடு.
என் பொண்ணு வந்து
எங்க எடுத்து போடு. இன்னும் நல்லா
என்ன
காலே போகுது.
எடுத்து போடுவேன்னு.
என்ன நல்லா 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 மெது மெது மெதுவாக. இந்த மடிக்கிறதுக்கு 45 ரூபா ஆகுதுங்க கூலி. எப்படி போகுது பார்த்தீங்களா? சூப்பர்.
நீங்க ஒரு டைம் எடுத்து போடுங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
Right, okay. எப்படி எப்படி சீலி எப்படி வருது பார்த்தீங்களா?
நல்லா போகுது. இருங்க, இன்னொரு தடவை.
சூப்பர் கலர். இது சட்னி கலர்னு சொல்லுவாங்க. சூப்பராக விழுகுது. இதுதான் வந்துங்க சட்னி கலர்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் கிராஸாக படுத்து விடுறீங்க.
எங்களுக்கு
நேரம் எடுத்து விடுங்க, நேரம் எடுத்து விடுங்க, நேரம் போகும்.
சாரி வேணா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. இருங்க, ஷால் இதாயிடுச்சு. ஆஹா, இருங்க,
மெதுவா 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 மெதுவா
கலைஞ்சிருது, கலைஞ்சிருது.
கலைஞ்சு கலைஞ்சிட்டு போகுது.
கலைஞ்சு ஒரே மாதிரி எடுத்து போடுங்க.
மெதுவா மெதுவா, அவசரம் இல்லாமல் மெதுவா மெதுவா
இல்லை இல்லை, அது இது.
மெதுவா. நீங்கள் பாருங்கள்,
ஏன்னா நாங்கள் சாரி பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எந்த சாரி வேணாலுமே நாங்கள் லைவில் தான் சொல்லணுமோ?
லைவில் சொல்ல, வீடியோ ஷார்ட் வீடியோ சொல்ல, வீடியோ சொல்ல நான் நிறைய நாள் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ வந்து ரீட்டெயிலில் விற்க போகிறேன். நான் ரீட்டெயிலில் விற்றுட்டு தான் இருக்கேன். என் கடைக்கு வாங்க, புதுசாக கடை வந்து வாங்கி பாருங்கள். இப்போ தான் வந்து
ஆஹா, இது என்ன சாலில் போய் போய் சிக்கிக்குது. அதே புதுசாக இருக்கல்ல, புதுசு கண்ணா.
புதுசு கண்ணா புதுசு, சேரீயும் புதுசு, பழகணும் சேரீயும்.
ஆஹா, கொஞ்சம் பழகணுங்க.
இப்போ அதாவது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து வந்து இது பண்ணிட்டு நிறைய சேரீ வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்கலாம்.
வந்திருக்கு. ஒரு 50 சேரீ இப்போதைக்கு வந்திருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு கலெக்ஷன் காட்டலாம். அதே மடிப்பு அப்படியே போட்டுருங்க. இந்த சேரீயோட ரேட் வந்து 1300 ரூபா.
இது நூல் கண்டு உட்காந்தா இது கேட்கலாம்.
1300 ரூவா. வேணுங்கிற வந்து பாருங்கள், எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா தக தக தகன்னு சும்மா மின்னுங்க.
இருங்க, பல்லாக்கு இருங்க, பல்லாக்கு டிசைன்.
இந்த சேரீ வந்து பல்லாக்கு டிசைனு சும்மா தக தக தகன்னு மின்னு.
ம்,
ஃபுல்லாமே வந்து ஜரி.
நிறைய கலர் எங்ககிட்ட இருக்குங்க. அவ்வளோதான். பல்லாக்கு டிசைனுங்க.
ஒரு சேரீ இப்போ வந்து சாம்பிளுக்கு காட்டுறோம்.
சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு காமிக்கலாம்.
நேரடியாக வாங்க, விலை இன்னும் குறைச்சி தரோம், கம்மியாகவும் தரோம். தரமாகவும் இருக்குது, டேமேஜ் வராது, சிறப்பாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இது நூல் கண்டு வேணும்.
நேரடியாக வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.